நைட்ல இப்பெல்லாம் வெளிய தெருவுல நடக்க பயமா தான் இருக்கு ஜோனி எனக்கெல்லாம்.
ஏல நீ எல்லாம் தைரியமான ஆளாச்சே, நடராத்திரிக்கு சுடுகாட்டுக்கு போச்சனாலும் அசால்ட்டா போவேம்பியே.
யார் இவனா? நீ வேற ஜோனி காமெடி பண்ணாத. அவன் நடராத்திரி ஒண்ணுக்கு போனா கூட எங்க அம்மையை எழுப்பி தான் கூட்டிட்டு போவான். சரி சரி பூமாரி, ரகசியத்தெல்லாம் வெளியே சொல்லாத. அண்ணன் கொஞ்சம் பயந்த சுபாவம் உள்ளவன் தான். ஆனா முன்னாடிலாம் வீரன் வந்துருமா. இப்பதான் கொஞ்சம் பயப்படுறேன், வேற ஒண்ணும் இல்ல.
யாழ சதீஷு,
ஏன் உண்மையாவே பேய் எதுவும் பார்த்துட்டியோ?
ஆமா சின்ன பொண்ணு, கரெக்டா சொன்ன. நான் இந்த பெரிய பயல்வெல்லாம் நைட்டு வேட்டைக்கு போறேன்னு சொன்னானுவலா, ஒரு நாள் நானும் அவனும் கூட்டானுன்னு தெரியாதனமா போயிட்டேன். போன இடத்துல ஒரு சம்பவத்தை பார்த்தேன். பார்த்து தூக்கி வாரி போட்டுருச்சு தெரியுமா? உயிரை கையில பிடிச்சிட்டு தான் ஓடி வந்தோம்.
அப்படி என்னல சம்பவம்?
ஏப்ப சின்ன பொண்ணு, இவன் சும்மா எதனா பேய் கதை சொல்லிக்கிட்டு இருப்பான். அந்த கதையெல்லாம் நீங்க நம்பாதீங்க பே. எப்ப பூமாரி, சும்மா இரு பத்துக்க. நான் எவ்வளவு சீரியஸா பேசிக்கிட்டு இருக்கேன், நீ என்ன காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கியோ? கொஞ்ச நேரம் சும்மா இருவே.
சரி சரி சதீஷ், கோவப்படாத, சொல்லு சொல்லு, என்ன நடந்துச்சு? எங்களுக்கு கேட்க ஆர்வமா இருக்கு.
சொல்லி தொலை, கர்மம் முடிச்சவன் எப்படியும் பொய் தான் சொல்லுவான். அவன் கிடக்கா கிறுக்கி. நான் சொல்றேன் பேரு, நான் உண்மையா பார்த்தேன் பே, இது உண்மையா நடந்த சம்பவம்.
தெரியல சதீஷ், சொல்லுல. உண்மையா நடந்த கதைன்னா கேட்க ஆசையா இருக்கு.
இதுவே திருந்தாதுவே, இதுவே திருந்தே திருந்தாதுவே.
இல்ல கதையை சொல்லு, பின்னாடி என்னத்தை பார்த்துக்கிட்டு இருக்க?
இரு சின்ன பொண்ணு சொல்றேன், எதுவும் பியாயி எதுவும் பின்னாடி வந்துடக்கூடாதுல்ல, அதான் சுத்தி முத்தி பாத்துக்கிடுறேன்.
இல்ல என்ன நடராத்திரியில பியாய் கதையா பேசிக்கிட்டு இருக்கியே?
ஆமா சந்தியா, வா வா, நீ வந்து உட்காரு.
எப்ப சந்தியா, அப்பாக்கு சோறு போட்டு கொடுத்துட்டியா? ஆமா ஆமா, போட்டு கொடுத்துட்டேன். அப்பா சாப்பிட்டுட்டு நான் தூங்குறேன், நீங்க கதவை மூடிட்டு தூங்குங்க, ரொம்ப நேரம் வெளியே உட்காராதீங்கன்னு. அப்படியா? இப்ப மணி என்ன? மணி எட்டரை ஆகுது. மணி எட்டரை தானே ஆகுது, ஒரு ஒன்பதரைக்கா போய் சாப்பிட்டுட்டு தூங்குவோம். ஆ சரி. அம்மா அதுக்குள்ள வந்துருவாளான்னு தெரியலையே. வந்துருவா வந்துருவா, எப்படியோ ராத்திரி டிஸ்சார்ஜ் பண்ணிடுவாங்களா இருக்கும்.
எப்ப சூடி இங்க பாரு.
வா சதீஷு, அவன் பார்த்த பியாய் கதையே சொல்றானா, வா வந்து உட்காரு. எப்ப ராத்திரி பியாய் கதையே எதுன்னு சொல்லி பயங்கேயும் முடுத்திடாதீங்க பே, வேற பயமா இருக்கும். ராத்திரி பூரா பியாய் கனவா வந்துகிட்டு இருக்கோம். அப்போ உனக்கு பயமா இருந்தா நீ உள்ள ஓடு, நாங்க கொஞ்ச நேரம் காத்தோட்டமா இங்கே தான் இருப்போம். சரி சரி, நானும் உங்க கூட இருக்கேன். வேற தனியாக போய் இருந்தாலும் எனக்கு வேற பயமாக தான் இருக்கும். நீங்கள் எல்லாம் பியாய் கதை வேற சொல்லிக்கிட்டு இருக்கியே, திடீர்னு பியாய் என்கிட்ட வந்துருச்சுன்னா. அப்போ வா வந்து எங்க கூட உட்காரு. சரி, எனக்கு நடுவில் இடம் தாங்க பே, அப்பதான் எனக்கு பயம் இல்லாமல் இருக்கும். நடுவுலலாம் இடம் இல்லை, எனக்கு இந்த பக்கம் உட்காரு, நான் தான் நடுவில் உட்காருவேன். எனக்கே பயமாக தான் இருக்கு, நானே பயத்தை வெளியே காட்டாம இருக்கேன்.
இதெல்லாம் தேவையாவா உங்களுக்கு?
கொஞ்ச நேரம் சும்மா இருப்ப பூமாரி, சதீஷ கதையை சொல்ல விடு. ஆ நீ சொல்லல சதீஷ்.
ஆ சொல்றேன் இரு. நாங்க அன்னைக்கு எல்லாரும் ஒண்ணா வேட்டைக்கு போனோமா, வேட்டைக்கு போன இடத்துல நாய் வேற ரெண்டு கூட்டிட்டு போனோம் பத்துக்க.
ஆ
அது ஒரே குலைச்சிக்கிட்டே இருந்துச்சு. எதுக்கு இப்படி குலைக்குது அப்படின்னு நினைச்சோம்.
ஆமா ஆமா, பேயெல்லாம் வந்து நாய் கண்ணுக்கு நல்லா தெரியும். அதனால தான் நாய் குலைச்சிருக்கோம், அப்படிதானே?
ஆமா சின்ன பொண்ணு, அப்படிதான் போல இருக்கு. ஆனா எங்களுக்கு முத அது தெரியாது பத்துக்க. நான் ஏன் இப்படி குலைச்சிக்கிட்டே இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு, சரி எங்கன்னா வந்து முயல் கியல் ஓடி இருக்கும், அதை பார்த்துக்கிட்டு தான் குலைக்குது அப்படின்னு நினைச்சிட்டோம். அப்புறம் ஒரு மர நாய், அப்புறம் ஒரு ரெண்டு முயலெல்லாம் வந்து அடிச்சிச்சு. அது கடிச்சு தந்தது எங்களுக்கு, நாங்க பிடிச்சிட்டோம். அது ரெத்த வாடைக்கு பின்னாடியே பியாயெல்லாம் வந்திருக்கு. இது தெரியாம நாங்களும் போய்கிட்டே இருந்திருக்கோம். ஒவ்வொரு தோட்டமா காடு காடா அப்படியே தாண்டி தாண்டி போயிட்டே இருந்திருக்கோம். வேற ஏதாவது கிடைக்குமா பாப்போம் அப்படின்னு. அவ்வளவு பியாயும் பின்னாடியே வந்திருக்கும் போல இருக்கு ரத்த வாடைக்கு. நல்ல நாய் குலைச்சிட்டே இருந்து பின்னாடி எல்லாம் திரும்பி அங்கனே இங்கனே ஓடிட்டே இருந்து, எதுக்கு இந்த நாய் பியாய் பிடிச்ச கணக்கா கிறுக்கு கணக்கா ஓடுது அப்படிலாம் நான் பேசிக்கிட்டே போயிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் திடீர்னு பசி பசி தா தா அப்படின்னு சொல்லி கேக்குற மாதிரியே இருக்கு. நாங்களும் இந்த பயல் வதை அப்படி பேசுறான்னு நினைச்சிட்டு, இல்ல தருவல பொறுங்க, பொறுமையா காலையில சுட்டு திங்கலாம், இல்லைன்னா கறி வச்சு திங்கலாம், அமைதியா இருங்களா, அதுக்குள்ள பசி பசி ஏமல உயிர் எடுக்கேன்னு சொல்லிட்டு இவங்கள திட்டிக்கிட்டே போய்கிட்டு இருக்கோம்.
ஐயோ, அப்புறம்
அப்புறம் என்ன அப்புறம் ஆத்துக்குள்ள ஒரு பாலம் இருக்கு பாரு, தண்ணி அந்த பக்கம் நிறைஞ்சு இந்த பக்கம் சாடும் பாரு. அது பக்கத்துல பாலத்து மேல ஒரு வெள்ளை சேலை பொம்பளை கொண்டா கொண்டா அப்படின்னு கேட்டுக்கிட்டு நிக்கு. அதை பார்த்துட்டு பயந்து தெரிச்சு ஓடி திரும்பி ஊருக்குள்ள ஓடி வந்துடலாம்னு திரும்பி ஓடியே வரோம். வேட்டை முடிச்சிருக்கலாம், இதோட முடிச்சுக்கலாம், இதை தாண்டி அங்க போவாண்டான்னு நினைச்சிட்டு ஓடி வரோம் தலை வெறிக்க. நிறைய பேய் பின்னாடி வந்துச்சு என்னமோ தெரியல, அந்த இது உருவம் மட்டும்தான் எங்க கண்ணுக்கு தெரிஞ்சிச்சு. அப்புறம் எங்களை ஓட விடாம காலெல்லாம் பிடிச்சி இழுக்கிற மாதிரியே இருந்துச்சு. அப்புறம் நாங்க எப்படியோ கஷ்டப்பட்டு ஓடியே வந்துட்டோம் வேகமா. புல்லுக்குள்ள ஓடி வந்தா புல்லு காலு தட்டதான் செய்யும், அதுக்குன்னு அது பேய் இழுத்ததாயிருமோ? சும்மா எங்கன்னா ஏதாவது கிழவன் கோமணம் எங்கேயாவது பறந்தாலும் அதை பார்த்து பயந்து ஓடி வந்திருப்பான். ஏன் ஒரு கதை சொல்றான்னு இந்த கதையும் இதுவா வேன்னு கேட்டுக்கிட்டு இருக்கவே வாயை பிளந்து.
பூமாரி சும்மா இருப, அவனை பேச விடு.
நீ உருட்டு உருட்டு நல்லா உருட்டு. பூமாரி கதையை கெடுக்காத, சும்மா இரு.
ஆமா பாப்பு மாதிரி சும்மா இருப்ப கொஞ்ச நேரத்துக்கு.
நீ சொல்லல சதீஷ்.
அப்புறம் நாங்க அந்த ஆத்தங்கர முக்கு தாண்டி வந்தோமா, அது பக்கத்துல ஒரு சொல்லமட கோயில் இருக்கு பாரு. அதை தாண்டி வந்ததுக்கு அப்புறம் தான் எங்களை யாருமே துரத்தல தெரியுமா. அந்த கோயில் கிட்ட வந்துட்டு கொஞ்சம் திருநீரெல்லாம் எடுத்து பூசிட்டு அதுக்கப்புறம் தான் வந்தோம் ஊருக்குள்ள.
இல்ல கறியெல்லாம் கொண்டுகிட்டு சொல்ல மாட்டேக்கிட்டே போனீங்க. சொல்ல மாட்டே கறி தும்பாரல.
நாங்க தான் பேய்க்கு பயந்து கறி அங்கேயே போட்டுட்டு வந்துட்டோமே, மறுபடியும் எங்க கறியை கொண்டுட்டு கோயிலுக்கு போறது? அங்கே சொல்ல மாட்டோம் கோயில்கிட்ட வரையும் நாங்க டபக்குன்னு கோயில் உள்ள ஓடிட்டு அந்த பக்கம் அந்த சாமி இடம்லாம் இருக்கும்ல, அந்த இடத்துக்குள்ள போன அப்புறமா எங்களுக்கு கொஞ்சம் நாயெல்லாம் குலைக்கல, அப்படி கொஞ்சம் அமைதியா இருந்துச்சா. அந்த அளவு கடவுளே காப்பாத்தி எப்படின்னா எங்களை வீட்டுக்கு போய் சேர்த்துருன்னு சொல்லிட்டு திருநீர் எடுத்து பூசிட்டு ஒடுத்து எடுத்தோம் ஓட்டம், பின்னங்கால் பெடரில தட்ட ஊர் வந்து சேர்ந்தோம். அவ்வளோதான். அடுத்த நாள் எனக்கு நல்ல காய்ச்சல். இது நடந்து கரெக்டா ஒரு ரெண்டு வருஷம் இருக்கும்னு நினைக்கேன்.
எம்மா நீ சொல்லும் போதே என்ன பயமா இருக்கு தெரியுமா எனக்கு. இல்ல சதீஷு, உன் கூட யார் யாரெல்லாம் வந்தா?
வேற யாரு, ராஜேஷ், ரமேஷ், கார்த்திவி எல்லாம் தான். அதுக்கு அப்புறத்துல இருந்து ராத்திரி எங்க ஒன்னும் வேட்டைக்குன்னு கூப்பிட்டாலும் நான் போகவே மாட்டேனே. சும்மா நான் இங்கன வரைக்கும் பக்கத்துல வந்தா கூட போக மாட்டேனே. ஓ, அதனாலதான் ராத்திரிலாம் ரொம்ப பயந்து பீச்சிட்டு அடக்கியோ. சும்மா இருப்பா பூமாரி, கேவலப்படுத்தாத. இப்ப நினைச்சாலுமே அப்படியே கொலை நடுங்கும் தெரியுமா?
அப்போ அந்த பியாய் வந்து ரத்த வாடகை தான் வந்திருக்கு, இல்லாட்டினா வந்திருக்காது என்ன?
ஆமா, அந்த பக்கம் இறந்தவங்கெல்லாம் புதைச்சிருப்பாங்களா அவிய தோட்டத்துல. அங்கெல்லாம் நீங்க இப்படி ராத்திரி போடுறதுனால தான் பிரச்சனையே.
ஆமா, ஒரு சில நேரம் ராத்திரி வேட்டைக்கு போற நேரத்துல இந்த சமாதி மேலெல்லாம் ஏறி இறங்கி இறங்கி போவோம் தெரியுமா? அப்படி போனதுக்கு அப்புறம் கத்தாழை செடிலாம் வச்சிருப்பாங்களா? கத்தாழை வச்சிருந்தா இது இங்கே அடையாளத்துக்கு தானே வைப்பாங்க. ஓரளவுக்கு சமாதி எங்க இருக்குன்னு தெரியாம மறைஞ்சிடக்கூடாதுன்னு தான் அங்கே கத்தாழை வைப்பாங்க. அந்த கத்தாழையை பார்த்தப்பறம் தான் தோணும், ஓ அப்ப இங்க சமாதி இருந்திருக்கு, ஐயோ நம்ம ஏறி இறங்கிட்டோமே அப்படின்னு நினைச்சுக்கிட்டு பயந்துகிட்டே போறது. எதுக்கு இப்படி வேட்டைக்கு போனோம்? சோத்துக்கு செத்தவன் வீட்டுல என்னமோ கறியே எடுத்து போடாத மாதிரி வேட்டைக்கு போய் தான் அவிய தும்பாவ. அதெல்லாம் ஒரு வீரம்பு மாதிரி வேட்டையாடி சாப்பிடுறது. நீ வேற சும்மா இரு, உனக்கு அதெல்லாம் பத்தி ஒண்ணும் தெரியாது.
இப்படிதானே சதீஷு, அந்த ஆத்து பக்கம்தான் இது நூறு நாள் வேலைக்கு எங்க அம்மா போனாவல்ல, போகும்போது இந்த போட்டோ எடுப்ப பெருக்கிதாக்கா. அப்போ அவிய எடுத்த போட்டோவில் ஆத்தங்கரையில தான் ஒரு கருப்பு உருவம் பத்துக்க ஒரு தோட்டத்து வேலியில அப்படியே தெரிஞ்சிருக்கு. அதை பார்த்துட்டு எல்லாரும் பயந்து அடிச்சு ஓடியே வந்துட்டாவளாம் அன்னைக்கு நூறு நாள் வேலை பார்க்காம.
அது வேலியில முள்ளுல நினைச்சாம பேய், அதுக்கு முள்ளு குத்தி இருக்காதா?
இப்ப பூமாரி கிண்டல் பண்ணாதவ, உண்மையாதான் வியாழியில தான் ஒரு கருப்பு உருவம் வந்திருக்கு. அவிய போட்டோவிலாம் இருந்து எல்லாத்தையும் காமிச்சாவலாம். எங்க அம்மா பொண்ணு கூட அனுப்பி விட்டுருந்தாவ.
அப்படியா ஜோனி?
ஆமா சின்ன பொண்ணு, நான் பார்த்தேன். வர வர அந்த பிள்ளைக்கு ரொம்ப திமிரு அதிகமா போச்சு. பள்ளிக்கூடத்துல இருந்து வந்தோமா கையை காலு மூஞ்ச கழுவிட்டு கொஞ்ச நேரம் எதையாவது சாப்பிட்டுட்டு படிச்சோமான்னு இல்லை, எப்படி இப்படி போய் உட்கார்ந்து கதை பேச தோணுதுன்னு தெரியலையே. வேற பள்ளிக்கூடத்துக்கு போய் இது என்ன மாடா மேய்க்க போகுது இல்லை என்னத்தை மேய்க்க போகுதுன்னு தெரியல. படிக்கிறதுக்கு ஒன்றும் கொடுக்க மாட்டாவளோ என்னமோ. லட்சுமி வீட்டில் நான் கடையா கடப்பாய் வா. இன்னைக்கு நாலு சாத்தி சாத்தி தான் இழுத்துட்டு வரணும் அவளை.
எம்மா பத்ராளி ஏன் இப்படி கோவமா சிடுச்சிடுன்னு போறா? என்னாச்சு?
வேற யாரு, என் மோளை தான் திட்டிக்கிட்டு போய்கிட்டு இருக்கேன். பள்ளிக்கூடத்துல இருந்து வந்தவ புக் எடுத்து வச்சு படிப்போன்னு இல்லாம உட்கார்ந்து கதை பேசிக்கிட்டு இருக்கா அந்த லட்சுமி மோளகிட்ட கிடந்து. அதான் அவளை அடிச்சு இழுத்துட்டு போலான்ட்டு போய்கிட்டு இருக்கேன்.
ஐயோ, உனக்கு விஷயமே தெரியாதா பத்ராளி? உன் மொவ இழிச்சவாச்சிய வண்டியில ஏத்திக்கிட்டு தண்டை பண்ணி கூட அவ மொவ எல்லாம் சேர்ந்துதான் ஆஸ்பத்திரிக்கு போனாவ. இழிச்சவாச்சிக்கு ஏதோ பிரசவ வலி வந்துட்டுன்னு அஹ் ஆஸ்பத்திரியில எல்லாம் கிடப்பாவ அவ்வளோ. உனக்கு யாரும் போன் அடிச்சு சொல்லலையா?
ஐயா என்ன சொல்றீங்க? இந்த விஷயம் எனக்கு தெரியாத. அப்ப ஏன் மொவா எல்லாம் ஆஸ்பத்திரிக்காவே இருக்கா?
ஆமா, வண்டியில போகும்போது தண்டை பண்ணி அப்புறம் அவன் மொவ மூத்தவா, அப்புறம் வாமோவா, அந்த இழிச்ச வச்சு நாலு பேர் தான் இருந்தவ போனாவ. கார்ல நான் பார்த்தேன். கோபிக்கிட்ட தான் வண்டியை வாங்கிட்டு போனாவ.
ஐயே, அப்ப அவளுக்கு வலி வந்துட்டோ, அதனாலதான் ஆஸ்பத்திரி. அப்புறம் லட்சுமிலாம் எங்க போனா?
அவ தோட்டத்துக்கு போயிட்டா போல இருக்கு. வந்ததுக்கு அப்புறம் இவெல்லாம் பார்க்க போயிருப்பாவன்னு நினைக்கேன். நீ எதுக்கும் போய் வீட்டு பக்கம் பாரு, சின்னவா வீட்டுல தான் இருப்பாளா இருக்கும்.
ஐயே, ஒரு போனு பண்ணி எனக்கு சொல்லியிருந்தா நான் போய் பார்த்திருப்பேனே, எனக்கு விஷயம் தெரியாதே. சரி, அப்ப நான் அங்க லட்சுமி வீட்டுக்கு தான் போறேன், போய் பார்க்கேன்.
ஆ போ போ.
ஐயோ எனக்கு வேற பசிக்குது. வீட்டுக்கு போகலான்னு பார்த்தா நீங்களெல்லாம் பியாய் கதை சொல்லும்போது கேட்க நல்லா இருந்துச்சு. இப்போ தனியாக வீட்டுக்கு போனால் நினச்சா பயமாக இருக்க. இல்லை சதீஷ் என்னையும் வீடு வரைக்கும் கொண்டு வந்து விட்றியால?
அவனே சரியான பீச்சா, இப்பதான் எதுக்கு அவன் இப்படி பீச்சிட்டு அடக்கான்னு உன்கிட்ட கதையை சொன்னான். அதுக்குள்ள நீ அவனை கொண்டு வந்து உங்க வீட்டுல விட சொல்றியே. வேணா வா, நான் உன்னைய கொண்டு வந்து உங்க வீட்டுல விட்டுட்டு போறேன்.
ஆ சரி பூமாரி, என்னையும் எங்கள் வீட்டில் கொண்டு விட்டுருவ. எங்கள் அம்மா வேற தேடிட்டடாப்பா. நான் எங்கள் அம்மாட்ட சாயங்காலம் சோனி வீட்டுக்கு போகிறேன்னு தான் சொன்னேன். கடைசியில் பார்த்தா எங்கெங்கெல்லாமோ போயிட்டு வந்திருக்கு. எங்கள் அம்மைக்கு தெரிஞ்ச அவ்வளோதான், எந்தாலும் இப்படி சுற்றிக்கிட்டு திரியான்னு சொல்லி சத்தம் போடுவா. இப்போ போய் இன்னும் புக் எடுத்து ஒன்றும் திறந்து படிக்கவும் இல்லை. என்ன பண்ண போகிறேன்னு தெரில. நாளைக்கு வேற படிச்சுட்டு வாங்க டெஸ்ட் வைப்பேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
அதுக்குள்ளேயுமா?
ஆமாம், வர்றையெல்லாம் ஏதாவது கொஞ்சோண்டுனாலும் நடத்தி அதெல்லாம் படிச்சுட்டு வாங்க படிச்சுட்டு வாங்க. அங்கே என்னத்தை படிக்க எரிச்சலாக வருது.
எனக்கே இப்போ எனக்கு வீட்டுக்குள்ளே போகிறதுக்கே பயமா இருக்கு.
குமாரி, அண்ணனையும் பத்திரமா வீடு கொண்டு போய் சேர்த்துறேன்னு. நான் சின்ன பொண்ணு, அவள அவ வீட்டுல கொண்டு விட்டுட்டு அப்படியே ஓடிடுவேன் வீட்டுக்கு. உன்னையெல்லாம் கூப்பிட்டு போக மாட்டேன். அப்படிலாம் பண்ணாதப்ப பூமாரி, நம்ம வேற முட்டாச்சி வீட்டை தாண்டி போகணும் அந்த பக்கம்.
ஆமால சதீஷு, அந்த வீடு வேற இப்போ பால் அடைஞ்சு கிடந்தாப்புல கிடக்குதுல்ல.
ஆமா, எனக்கெல்லாம் அந்த பக்கம் கிராஸ் பண்ணும் போதெல்லாம் முட்டாச்சி ஞாபகம் தான் வரும். எனக்கு அந்த வீட்டை தாண்டும் போதெல்லாம் அந்த ஆச்சி அப்பப்ப வெத்தலை வாங்கிட்டு வா, பாக்கு வாங்கிட்டு வான்னு என்னைய கடைக்கு அனுப்பும். ரெண்டு ரூபா தரேன், போயிட்டு வா போயிட்டு வான்னு. எனக்கு அதனால அந்த வீட்டை கிராஸ் பண்ணும் போதெல்லாம் மறுபடியும் அந்த ஆச்சி கூப்பிடுற மாதிரியே தோணும்.
பாவம் தான் சதீஷு.
ஏ பிள்ளைகளா எல்லாரும் இங்கே தான் இருக்கீங்களாக்கோ?
ஐயோ எங்கள் அம்மா.
இல்ல சின்ன பொண்ணு, நீ இங்கதான் இருக்கியாக்கோ? நீ ஆஸ்பத்திரிக்கு போயிருக்கான்னு சொன்னாவே.
ஆமாம்மா, நாங்கெல்லாம் போயிட்டு வந்துட்டோம்.
போயிட்டு வந்துட்டீங்களா? அப்ப இழிச்ச வச்சுக்கு என்னாச்சு? ஏன் ஆஸ்பத்திரிக்கு போனீங்க? என்ன நடந்தது? எனக்கு ஒண்ணுமே தெரியலையே.
அது ஒன்றும் இல்லை பெரியம்மா, நாங்கள் சாயங்காலம் எல்லாரும் இதில் இருந்தோம்மா. அப்போ தான் இழிச்ச வச்சிக்கா வயிறு வலிக்குன்னு வந்தாங்க. அப்போ எங்கள் அம்மையெல்லாம் இங்கே இல்லையா, எல்லாரும் தோட்டத்துக்கு போயிருந்தாங்க. அதனால எங்கள் அப்பா அப்பா வீட்டில் இருந்ததும் கடை கடன்னு கோபி எண்ணெய்கிட்ட வண்டியை வாங்கிட்டு ஓட்டிட்டு ஆஸ்பத்திரியில் கொண்டு போய் என்னையும் சின்ன பொண்ணையும் கூட்டிகிட்டு போய் இழிச்ச வச்சக்காவை பார்த்துக்கிட்ட சொன்னாங்களா. அதனால நாங்கள் ஆஸ்பத்திரியில் கொண்டு போய் விட்டுட்டு அங்கே வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அங்கே ஒன்றும் இல்லை, நல்லா தான் இருக்காங்க, சூட்டு வலிதான்னு சொன்னாங்களா. அதுக்கப்புறம் எங்கள் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி சொன்னதும் எங்கள் அம்மா எல்லாம் தோட்டத்துலேருந்து ஓடி வந்தாங்க. அப்புறம் அவங்களாம் அங்கே வந்துட்டாங்களா ஆஸ்பத்திரிக்கு. பூமாரி அம்மா அப்புறம் உமாக்கா பெரிய பொண்ணாத்தா எல்லாருமே வந்துட்டாங்களா? அந்தால என்னையும் சின்ன பொண்ணையும் வீட்டுக்கு போங்கன்னு அப்பா கூட அனுப்பி விட்டுட்டாங்க. அதனால நாங்கள் திரும்பி வந்துட்டோம். அவியெல்லாம் ஆஸ்பத்திரியில் தான் இருக்காங்க. சாதாரண சூட்டு வலி தான், அதனால நைட்டு டிஸ்சார்ஜ் பண்ணிடுவோம். பிபி கம்மியாச்சுன்னா, பிபி மட்டும் கொஞ்சம் அதிகமாக இருக்குது போல இருக்குது, அதனால் அது கம்மியாச்சுன்னா வீட்டுக்கு அனுப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் நாங்கள் வந்துட்டோம். அதனால் அவங்க அங்கே பார்த்துட்டு இருக்காங்க. வரும்போது கூப்பிட்டுட்டு வந்துடுறோம், ராத்திரி வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு.
மணிதான் இப்போ ஒன்பதரை ஆகுதே, இன்னுமா வராம இருக்காவே? தாயும் பிள்ளையும் நல்லா இருக்கவன்னா அமுச்சு விட்டுருவாவள. சூட்டு வலிக்கலாமா ஆஸ்பத்திரிக்கு போயிருந்து அங்கே கை வைத்தியமே ஏதாவது பார்த்துருந்துருக்கலாமே. அவங்களுக்கு தெரியல போல, பயந்துட்டாவ. அதனாலதான் ஆஸ்பத்திரிக்கு கூட்டு போயிருந்து. அவிய ஒருவேளை குழந்தை பிறக்குமோன்னு நினைச்சிட்டாவ போல இருக்கு. ஆமா ஆமா, அவளுக்கு தெரியாதுல்ல. சரி சரி சரி, எதுக்கு உங்க அம்மைக்கு போன் அடிச்சு கேளுங்க வாராவள என்னன்னு. வேற நீங்கள் எல்லாம் ஒத்தையிலேயே வீட்டுல கிடப்பிய?
எங்கள் அப்பா வீட்டில் தான் இருக்காவ. ஐயோ சாப்பிட்டுட்டு வீட்டில் படுத்துருக்காவ முத்தத்தில் தான்.
இல்ல உங்க அம்மா அப்பா ஆஸ்பத்திரியில தானே நடப்பா, உங்க அப்பா வீட்டுல இருக்காவளா எப்படி? ஆமா பெரியம்மா, எங்க அப்பா அப்புறம் பாட்டி தாத்தா எல்லாரும் வீட்டுல தான் இருக்காவ.
அப்படியா, அப்ப பிரச்சனை இல்லை. சாப்பிட்டுட்டு அப்ப போய் படுத்துக்கிடலாம்ல.
ஆமா பெரியம்மா, போகணும்.
சரி எல்லாம் சோனி, அப்போ ஒரு போன் அடிச்சு உங்க அம்மைக்கு எங்க வந்துட்டு இருக்காவ என்னன்னு கேளு பார்ப்போம். நானும் இவ்வளோ நேரம் விஷயம் தெரியாம இருந்திருக்கனே, யாருமே சொல்லலை. இப்போதான் நான் சின்ன பொண்ணை காணுமே, படிக்கிறதுக்கும் வர காணும், இவன் எங்கே போனான்னு தேடிக்கிட்டு அதுக்கப்புறம் தான் ஞாபகம் வந்து இவங்கெல்லாம் போறேன்னு சொன்னான்னு இங்கே பார்க்க வந்தேன். நாளை அடி போட்டு தான் இவளை இழுத்துட்டு போனோன்னு வந்தேன். ஒன்றும் புக் எடுத்து படிக்கலையே பள்ளிக்கூடத்தில் வந்த நேரத்தில் இருந்துன்னு. இருங்க பெரியம்மா, அம்மாவுக்கு ஃபோன் பண்ணுறேன்.
என்னது இது, இழிச்ச வச்சு புருஷனே ஒரு ஓரமாக தான் உட்கார்ந்து கிடக்கான். இதுவே என்ன குட்டி போட்ட பூனை கணங்கா சுற்றி சுற்றி நடந்துக்கிட்டே இருக்குவே. நடக்க நடைய பார்த்தா நிலாவுக்கே பெருவாவ போல இருக்க. ஏ லட்சு, என்னத்துக்கு அங்கிட்டும் இங்கிட்டும் இப்படி நடந்துக்கிட்டே கிடக்கியே? கொஞ்ச நேரம் அமைதியாக ஒரு ஓரமாக நில்லுங்க.
ஒரு மாதிரி டென்ஷனா பயமா இருக்கலாம், அதனாலதான் அங்கனே எங்கனே இப்படியே நடந்துகிட்டே இருக்கேன்.
முத நின்று ஒழுங்கா பேசுங்க.
என்னடா பிரச்சனை உனக்கு? எனக்கே இழிச்ச வச்சுக்கு குழந்தை என்ன நீ பிறக்குமோன்னு பயமா இருக்கு.
அதெல்லாம் குழந்தை நல்லபடியாக பிறக்கும், நார்மலுக்கு ட்ரை பண்ணுறோன்னு தானே சொல்லியிருக்காவ. அதனால டாக்டர் எல்லாம் பார்த்துக்கிடுவாவ. நீங்கள் முத ஓரமாக வந்து நில்லுங்க. நீங்கள் இப்படி டென்ஷனாக நடந்து நடந்து அந்த மனுஷனை பயமுறுத்தாதீங்க. அந்த ஆள் பயந்து ஒடுங்கி போய் உட்கார்ந்துருக்காரு. வயசான காலத்தில் பெரிய மனுஷி பெரிய மனுஷி மாதிரி நடந்துக்கிடாம சின்ன பிள்ளைகள் மாதிரி நடந்துக்கிட்டு இருக்கியல.
எல்லாம் ஒரு பயந்தாம்லா, என்ன சொல்லுதுன்னே எனக்கு தெரியல. இரு, வைப்ரேட் ஆகுது போனு, போன் அடிக்குது போல இருக்கு. யாரோ போன் பண்ணியாவல?
போன முத சட்டக்குள்ள இருந்து எடுங்க.
ஆ எடுத்தாச்சு எடுத்தாச்சு. சோனி தான் போடியா, என்னன்னு கேட்போம். இது வேற சாப்பிட்டுச்சு போல, என்னமோ தெரியல. ஆ அம்மா சொல்லுமா, சாப்பிட்டியலா? உங்க அப்பாவுக்கு சாப்பாடு போட்டு கொடுத்தியலா? அம்மா இன்னைக்கு ராத்திரி வந்துக்கிட முடியாது, அதனால கதவு கதவு எல்லாம் பூட்டிட்டு பத்திரமா படலையெல்லாம் பூட்டிட்டு நீங்களும் சாப்பிட்டுட்டு உள்ள பத்திரமா தூங்குங்க என்ன. நானே போன் அடிக்கணும்னு இருந்தேன், மறந்துட்டேன். எம்மா அப்ப ராத்திரி நீ வரமாட்டியா? நீ வந்துருவன்ல, நாங்க எல்லாம் தெருவுல காத்து கிடக்கோம். என்னாச்சா? எதுக்கு உங்க அம்மா வராண்டாவலாம்?
கொஞ்சம் இருங்க பெரியம்மா கேக்கே. என்ன போன கூட நான் பேசியேன். அம்மா ஒரு நிமிஷம் இரு, பத்திராளி பெரியம்மா பேசணுமா? இந்தாங்க பெரியம்மா. பத்திராளி அக்கா அங்கதான் இருக்காவளோ? சரி சரி, நீ போன கூட நான் பேசியேன்.
ஆமாம், எங்கள் மைனிட்ட விஷயத்த சொல்லவே இல்லை பத்தியில, அதான் ஒரு ஆள் குறையுதேன்னு நினச்சேன்.
ஆ எக்கோ என்னாச்சு லட்சுமி? இழுச்ச வச்சுக்கு நல்லா இருக்காளா? தாயும் பிள்ளையுமா நல்லா இருக்காவல்ல? அந்த குத்தை எங்க கேக்கியே? நாங்களுமே வீட்டுல இல்லாத நேரத்துல அவ வலின்னு சொல்லிட்டு வந்திருக்கா வீட்டுக்கு தேடி என்னைய. கடைசியில எங்க வீட்டுக்காரர் அந்த நேரத்துல பார்த்து வீட்டுல இருந்ததுனால அவரு கூட்டிட்டு ஆஸ்பத்திரிக்கு ஓடி இருந்திருக்காரு. என் பிள்ளை அப்புறம் உங்க மொவ எல்லாரையும் வந்திருக்காவ. அதுக்கப்புறம் எங்க சின்ன மொவா தான் விஷயத்த சொன்னா. அந்த ஆளு அதுக்கப்புறம் அடிச்சு புரண்டு நாங்க பெரிய பொண்ணு கார்ல ஓடி இருந்தோமா ஆஸ்பத்திரிக்கு. அங்க ஒண்ணும் இல்ல, பிரச்சனை இல்ல, சூட்டு வலிதான்ட்டாவ. அதுக்கப்புறம் நாங்களும் ஒண்ணும் இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு அசால்ட்டா இருந்துட்டோம். கொஞ்சம் பிபி மட்டும் அதிகமா இருக்கு, ப்ரெஷர் கொஞ்சம் குறைஞ்சதுக்கு அப்புறமா டிஸ்சார்ஜ் பண்ணிடுவோம், கூட்டிட்டு போங்கன்னாவனே. சரி பார்த்து பத்திரமா பெரிய பொண்ணு கார்லயே கூட்டிட்டு வந்துடலாமேன்னு நாங்களும் இருந்துட்டோம். பிள்ளைகளெல்லாம் வீட்டுக்கு அனுப்பிட்டு கடைசியில் அவளுக்கு பிபி குறையே இல்லை, ப்ரெஷர் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லிட்டு எதுவும் தாய் பிள்ளைக்கும் பிரச்சனை ஆயிடக்கூடாதுன்னு ஆப்ரேஷன் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டரு. ஐயய்யே, அப்புறம் எப்படி ஆயினும் அந்த பிள்ளைக்கு நார்மல் டெலிவரிக்கு பாருங்கன்னு சொல்லி அனுப்பியிருக்கு. டாக்டர் என்ன பண்ணுதோ ஏது பண்ணுதோ தெரில. நாங்களுமே வெளியே நிற்கோம். இழிச்ச வச்சு புருஷன் வேற குழந்தை அந்த ஆளை உட்காந்து போனான். அவனுக்கு பேரஞ்ச கணங்க அந்த ஆளை இருக்கான். அவனுக்கும் எங்களுக்கு ஆறுதல் சொல்ல முடியல. நாங்களும் என்ன பண்ணேன்னு தெரியாம வெளியே முழிச்சுக்கிட்டு இருக்கோம். எனக்கு நீங்களும் யாராவது ஒரு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கலாம்ல, நான் ஒரு வார்த்தை எட்டி பார்க்க வந்திருப்பேன்ல. எக்கோ மன்னிச்சுக்கிடுங்கக்கோ, எங்களுக்கு அந்த வார்மையே இல்லை பத்துக்கிடுங்க. தோட்டத்துக்கு பெரிய பொண்ணு மும்மாலும் வந்தாளுவலா, அவ்வளோ கூட நான் வந்துட்டேன். அப்ப பார்த்து பூ மாதிரி போய் ஓடி போய் சரசுட்ட சொல்லியிருக்கா, சரசு ஓடி இருந்தா. வேற எங்களுக்கு என்ன பண்ணனே தெரியாம ஓடி இருந்தா. அதனால உங்களுக்கு சொல்லணும்னே தோணலக்கோ. நீங்க எதுவும் தப்பா நினைச்சுக்கிடாதீங்க. இனிமே வேணா காலையில வந்து வேணா பாருங்கக்கோ இழிச்ச வச்சிய. எப்படியும் குழந்தை பிறந்துருமா இருக்கும். ஒன்று ஆப்ரேஷன் பண்ணுவாவ, இல்லைன்னா நார்மல் டெலிவரி என்னன்னு ஒன்றும் தெரியல. உள்ள கூட்டிட்டு போயிருக்காவ. அவளுக்கு இருக்க கண்டிஷனை பொறுத்து தான் எதா இருந்தாலும் பண்ணுவோன்னு சொல்லியிருக்காவ. குழந்தைன்ட்ட எல்லாமே சைனு ஈனு எல்லாம் வாங்கிட்டு போயிட்டாவ. நாங்களும் அதான் ஒரே பதட்டமா தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம் ஆஸ்பத்திரிக்குள்ள இருந்தாலே அந்தாலையும் நடந்துக்கிட்டு. ஐயோ அப்படியா? அப்ப நீங்களும் எதுவும் சாப்பிட்டு இருக்க மாட்டியல்ல? ஆமாக்கோ, மதியம் தோட்டத்துல சோறு பொங்கி அவ்வளோ நேரம் சாப்பிட்டோம், அந்த சோறு தான். சரி ஏன்னா வெளியே போய் வாங்கி சாப்பிடலாம். எங்களுக்கு சாப்பிட தோணல பார்த்துக்கிடுங்க. இழிச்ச வச்சு இழிச்ச வச்சு பிள்ளைய நல்லபடியா வந்தாதான் நமக்கு சோறு உள்ள இறங்கும். இல்லைன்னா தொண்டை குழிக்குள்ள கட்ட கணங்கா நின்று போயிடும். எதா இருந்தாலும் தண்ணி கூட குடிக்க தோண மாட்டேங்குது. சரி சரி, அப்போ பத்திரமா பார்த்துக்கிடுங்க. எதா இருந்தாலும் ஃபோன் பண்ணுன்னு நான் காலையில ஃபோன் பண்ணி வைப்போம். ஆ சரிக்கா. சரி சரி, அப்போ பத்திரமா பார்த்துக்கிடுங்க. எதா இருந்தாலும் ஃபோன் பண்ணுன்னு நான் காலையில ஃபோன் பண்ணி வைப்போம். நான் இப்போ எதிர்ச்சியா சின்ன பொண்ணு உங்க வீட்டுக்கு சாயங்காலமே வந்தா, இன்னும் வீடு வந்து சேரலையே என்னன்னு பாப்போமேன்ட்டு தான் வந்தேன். வர்ற வழியில தான் சாந்தி மாமனார் தான் விஷயத்த சொன்னாரு. அந்த தான் என்ன ஏதுன்னு கேட்கலாமே அப்படின்ட்டு வந்தேன். வீட்டுக்கு வரும்போது தான் விஷயம் தெரியும். பிள்ளைகளும் எல்லாம் தெருவில் உட்கார்ந்து கதை பேசிக்கிட்டு இருக்குவே. அப்படியா? எல்லாரும் தெருவில் தான் கிடக்காளுவலோ? வீட்டுக்குள்ள போக சொல்லுங்க அக்கா, பத்திரமா இருக்க சொல்லுங்க.
சாப்பிட்டுட்டு அவ்வளோ தூங்க சொல்லுங்கக்கா. ஆ சரி சொல்லியேன் சொல்லியேன். சரசு மொவே மொவா அவ்வளவும் இங்கே தான் கிடக்காவ. நான் இவிய ரெண்டு பேரும் என் மொவா அஞ்சு பேரும் தெருவில் உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்காவ. சரசு பிள்ளைகளும் அங்கே கிடக்கு. ஆமா, எங்கிட்டு கழுதைகளும் அங்கேயும் கிடக்கான். நானும் அதுகளுக்கு ஃபோன் பண்ணணும்னு நினைச்சேன், ஃபோன் பண்ணலையேன்னு இருந்தேன். சரிக்கா கொஞ்சம் சத்தம் போட்டு உள்ள போக சொல்லுங்க. என் மோட்டை கொஞ்சம் போனை கொடுங்களேன். ஆ சரி இந்தா கொடுக்கேன். இந்த பிள்ளைகளுக்கு கொழுப்பை பத்தியா சரசு, அவ்வளவும் தெருவில் உட்கார்ந்து கதை பேசுதான். மணி என்ன ஆகுது? ஒம்போதரை. பத்து மணிக்கு வரைக்கும் தெருவில் கிடந்து கதை பேசிக்கிட்டு அடக்குவ போல இருக்கு. நம்ம இல்லைன்னதும் கொழுப்பை பத்தி அதுகளுக்கு. ஆ சொல்லுமா. சாப்பிட்டுட்டு சீக்கிரம் தூங்குங்க, ரோட்லயே கிடக்காதீங்க தெருவில். அப்பா எங்க? அப்பா சாப்பிட்டுட்டு தூங்கிட்டா விளக்கம். ஆமாம்மா, அப்பா சாப்பிட்டுட்டு முத்தத்துல தான் படுத்திருக்காவ. சரி நீங்கள் எல்லாம் நல்லா சாப்பிட்டுட்டு கதவெல்லாம் நல்லா பூட்டிட்டு பத்திரமா தூங்குங்க உள்ள. அம்மா காலையில வந்துடுறேன் என்ன? ஆ சரிம்மா. ஏக்கோ சதீஷும் பூமாரியும் பத்திரமா வீட்டில் போய் தூங்க சொல்லுங்க. எங்க மாமனார் மாமியாரெல்லாம் அப்பயே சாப்பிட்டு தூங்கினாலும் தூங்கியிருப்பாவ. இந்த பிள்ளை நான் இங்கே உங்க வீட்டில் தான் இருப்பேன்னு நினச்சிக்கிட்டு இருப்பாவளா இருக்கும். அதனால இதுல தேடாம இருப்பாவ. கொஞ்சம் சொல்லி படுக்க சொல்லுங்கக்கோ. இல்லை நான் கொஞ்சம் கழிச்சு ஃபோன் பண்ணணும்னு இருந்தேன், நானும் பண்ண மறந்துட்டேன். எங்கள் வீட்டுக்கார்ட்ட மட்டும் ஃபோனை பண்ணி சொன்னேன், அதனால நான் இதுகளுக்கு ஃபோன் பண்ணலை. ஏன்னா சோனி, சதீஷையும் பூமாரியும் வீட்டுக்கு போய் பத்திரமா சாப்பிட்டு தூங்க சொல்லுவீங்க. அங்கேயும் அங்கே அவிய பாட்டி தாத்தெல்லாம் சாப்பிட்டு தூங்கியிருப்பாவலாம். ஆ சரிம்மா சொல்கிறேன். ஆ சரி வைக்கட்டுமா? ஆ சரி. இல்லை சதீஷ பூமாரி, நீங்கள் வேணா வீட்டுக்கு போய் சீக்கிரம் சாப்பிட்டுட்டு தூங்குவீங்களாம். ஆ சரி சோனி. ஆமாம், அவ்வளோ நேர காலத்துக்கு வீட்டில் போய் சாப்பிட்டுட்டு தூங்க பாருங்க. மணி என்ன ஒன்பதரை ஆகுது. ஒன்பதரை தாண்டது பத்து மணிக்குள்ள வீடு போய் சேருங்க. இப்படி தெருவுலலாம் ரொம்ப நேரம் கிடக்கப்படாது ராத்திரி நேரத்தில் பிள்ளைகள். ஆ சரி பெரியம்மா, இந்த போறேன். உன் தங்கச்சி கூப்பிட்டு பத்திரமா வீட்டுக்கு போ. ஆ சரி பெரியம்மா. குமாரி வா போவோம். இவனை நான் தான் பத்திரமா வீட்டுக்கு கூட்டு போனோம், இவன் எங்க என்ன கூட்டு போறான்? சோனி, சந்தியா, சின்ன பொண்ணு எல்லாருக்கும் bye, good night. Ah good night good night. நீங்கள் வேணா எந்திரிச்சு உள்ள ஓடுங்க, நான் அந்த சின்ன பொண்ணை கூட்டிட்டு போறேன். ஆ சரி பெரியம்மா. சின்ன பொண்ணு வா எந்திரி, வா போவோம். ஏம்மா நீங்கள் வேணா உள்ள போயிட்டு படலையெல்லாம் பூட்டிக்கிடுங்க. ஆ சரி பெரியம்மா.
எம்மா எம்மா நில்லு, நானும் வரேன்.
இப்போ இன்னைக்கு அம்மா வரமாட்டேன்ட்டாவலாம். அப்போ இன்னும் குழந்தை பிறந்திருக்காது போல இருக்கு. நாளைக்கு தான் குழந்தை பிறக்குமா என்னமோ தெரியல.
ராத்திரி பிறந்துருமா இருக்கும் பே.
ஆமா அதான் அம்மா வரமாட்டேன்னு சொல்லிட்டா போல இருக்கு. நாளைக்கு தான் தெரியும். சரி வா நம்மளும் உள்ள போவோம். நல்லா இவ்வளோ நேரம் வெளியே இருந்து ஜாலியாக கதை பேசணும். வந்து சின்ன பொண்ணு அம்மாக்கு எடுத்து விட்டுட்டாவ அவ்வளோத்தையும்.
அம்மா நீ யாராயிட்டுல வேற தேடுவாவில்ல.
சரி வா நம்மளும் உள்ள போவோம், சாப்பிட்டுட்டு தூங்குவோம். எங்க வீட்டுலலாம் ஒரு பூனையும் காணோம் உன்னையும் காணோம், என்னைய தேட இல்லையே. எந்தாலையும் போனா போட்டுன்னு விட்டுட்டாவளோ. ஆனா எங்க வீட்டுக்கார்ட்ட சொல்லி விட்டோம்ல, ரெண்டு பேரும் வீட்லயும் சொல்ல சொல்லி, அதனால சொல்லியிருப்பாவளா இருக்கும். அதனாலதான் தேடி இருக்க மாட்டாவ.
ஆமாம், நான் ஃபோன் அடித்தா திட்டுவாவுன்னு பயந்து தான் நானே தண்டை பண்ணியன்ட்ட போய் சொல்ல சொன்னேன்.
எங்க வீட்டுக்காரர் சொல்லியிருப்பாரு, அதான் இழிச்ச வச்சுக்கணும் யாரும் ஒன்றும் சொல்ல மாட்டாவ.
ஆமாம், நானும் அப்படி தான் நினைக்கேன். எதாக இருந்தாலும் நாளைக்கு வீட்டுக்கு போன அப்புறம் தான் தெரியும் பூகம்பம் வெடிக்குதா இல்லை புயல் அடிக்குதா இல்லை அமைதியாகுதான்னு.
வீட்டில் கூட எல்லாரையும் சமாளிச்சுக்கிடலாம் நீங்கள்வே. எனக்கு இப்போ இழிச்ச வச்சுக்கு என்ன ஆகுமோன்னு தான் பயமா இருக்கு. ஏதாவது வந்து இந்த நர்ஸு பிள்ளை குழந்தை பிறந்துட்டு இந்தாங்க குழந்தைன்னு தந்துராதான்னு இருக்கு. இழிச்ச வச்சு குழந்தைக்காண்டி நாங்களும் வலிமையில் விழி வச்சு காத்துக்கிட்டு இருக்கோம்.